Hi friends, இப்போ வந்து நம்ம Zomato ride போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்த பிறகு இந்த ஃபுட்டேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் எடிட்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் எடிட்டிங் ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். வீடியோ பாருங்கள், கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இன்றைக்கி ஒரு சம்பவம் தான், நல்ல ஒரு பெரிய சம்பவம் தான் ஆயிருக்குது. என்ன சம்பவம்னா, இப்போ நான் இன்றைக்கி வந்து நான் ஆர்டர் பார்க்க போயிருந்தேன். ஒரு ஆர்டர் தான் பார்த்தேன், ஒரே ஆர்டர் தான் பார்த்துருக்கேன் இன்றைக்கி. ஆனால் அந்த ஒரு ஆர்டருக்கு எனக்கு 3 பேமெண்ட் கொடுத்துருக்கேன் ஜொமேட்டோலேருந்து. 3 பேமெண்ட் எப்படி ஜொமேட்டோலேருந்து எனக்கு கிடைக்கும் ஒரு ஆர்டருக்கு? வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome back to our channel Vj Satham Vlogs. இன்றைக்கி வந்து நம்ம Zomato ride தான் வந்திருக்கோம். வீடியோ போட்டு 1 வீக் ஆயிடுச்சு. என்னடா ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 2 சேனல் வந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த சேனலுக்கு வந்து ஷூட் போகிறனால வந்து இந்த சேனலில் வந்து வீடியோ பண்ண முடியல, ஜொமேட்டோக்கு வர முடியல. இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி சண்டேனால மேக்ஸிமம் நான் வந்துடுவேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம இன்ட்ரோ கொடுத்துருவோம். ஸோ வந்து நம்ம சேனல் வந்துட்டு டெக் சம்மந்தமான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்ட் டேத்தில் வந்துட்டு Zomato ride பண்ணி அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து வீடியோவாக ஷேர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? அப்புறம் வந்து நம்ம ஜொமேட்டோவில் வந்து நிறையா விளாக் பண்ணிட்டோம். 1 hour vlog, 2 hour vlog, அப்புறம் இந்த இன்சென்டிவ் கவர் பண்ணி விளாகு, இந்த மாதிரி நிறையா விளாக்லாம் பண்ணிட்டோம். இன்றைக்கி விளாக் வந்து நம்ம ஸ்டார் ரேட்டிங் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஸ்டார் ரேட்டிங் கவர் பண்ணுற மாதிரியான விளாக் நம்ம பண்ண போகிறோம். ஸ்டார் ரேட்டிங்னா நம்ம போய் ஃபுட்டு கொடுக்குறோம், கஸ்டமர் வந்து நமக்கு வந்து அந்த ரேட்டிங் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டார் ரேட்டிங் கிடையாது. Zomato கம்பெனிலேருந்து நமக்கு ஒரு ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பாங்க. அதை தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா?
இப்போ வந்து Zomato ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளோட கிக்ஸை வந்து புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி
வந்துட்டு ஏப்ரல் 7. ஸோ அதை வந்து புக் பண்ணிக்கலாம்.
இதில் பார்த்துட்டிங்கன்னா 12 to 2ன்றது வந்து நான் வந்து இப்போ மார்க் பண்ண போகிறேன். ஸோ அதில் தான் வந்து ஒரு 3 ஸ்டார் கொடுத்துருக்கான். ஸோ அந்த ஸ்டாரை கிளிக் பண்ணி நம்ம ரைடு பண்ணுறோம் அப்படின்னா அன்றைக்கு உண்டான ஏர்னிங்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நமக்கு உண்டான அந்த ஒரு ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டுமே கொஞ்சம் கூட கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 12 to 2 அது இல்லாமல் வந்து ஈவினிங்கில் வந்து ஒரு ஸ்டார் கொடுக்குறான். அதாவது 7 to 9 மணி வரைக்கும் வந்து ஒரு ஸ்டார் கொடுக்குறான். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த ஸ்டார் கணக்கோட மெத்தட் வந்து. ஸோ இதை புக் பண்ணி நம்ம ரைடு பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி வந்து ஏர்னிங்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம லஞ்ச் ஹவர்ஸ் வந்து ஓட்டலாம். ஸோ 12 to 2 மட்டும் ஓட்டுவோம். அதை மட்டும் இப்போ வந்து நான் புக் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
நம்ம லஞ்சு பீக் ஹவர்ஸை வந்து புக் பண்ணியிருக்கோம் மதியம் 12 மணிக்கு. இந்த 12 to 2ன்றது வந்து ஒரு கிக்ஸ் புக் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 3 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சேன்னா எனக்கு வந்து 3 ஸ்டார் கிடைக்கும். அதை தான் இந்த விளாகில் பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து இன்ட்ரோ வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே வந்து ஒரு ஆர்டர் வந்துருச்சு. ஸோ இந்த ஆர்டரை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓகே பண்ணிடுவோம். பிக்கப் வந்து பக்கத்தில் தான் போட்டிருக்கான். ஒரு 600 மீட்டர் அந்த மாதிரி போட்டிருக்கான். ட்ராப் வந்து ஒரு 5.5 கிலோமீட்ரு 79 ரூபா போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் வந்து ஓகே பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்ம கிளம்பலாம், ரைடுக்கு கிளம்பலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஆர்டர் எடுக்கிறக்காண்டி வந்தோம். கடையோட லொக்கேஷன் தப்பாக போட்டிருப்பாங்க போல், எங்கே இருக்குன்னே தெரில. நானும் ஒரு கால் மணி நேரமாக தேடி பார்த்தேன், கிடைக்கல. என் கூட இன்னொரு ஒரு டெலிவரி பாய் வந்தார், அவருக்கும் அதே கடையில் தான் ஆர்டரு. அவருக்கும் தெரியாமல் நின்றுட்டு இருக்காரு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கடையை தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கடைக்கு வந்து அந்த கடையோட ஓனருக்கு ஃபோன் பண்ணி கடை எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறோம். நாங்கள் போயிட்டு இப்போ ஆர்டர் எடுத்துகிட்டு உங்களை நான் கூப்பிட்றேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபஸ்ட் ஆர்டர் வந்து நம்ம எடுத்தாச்சு, பிக்கப் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா, இந்த ஃபஸ்ட் ஆர்டர் எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த கடையோட லொக்கேஷன் வந்து தப்பாக போட்டிருந்துருக்காங்க. நம்மளும் அப்படியே சுற்றி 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 அலைஞ்சு ஒரு கால் மணி நேரமாக சுற்றிட்டு கடைசியில் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு இப்போ அந்த ஆர்டர் எடுத்துகிட்டு இப்போ கொடுக்க போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம தான் அப்படி அட்ரஸ் தெரியாமல் சுற்றிட்டோம் பார்த்தோம்னா, நம்ம கூட இன்னும் 2-3 டெலிவரி பாய்ஸ் வேறு வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் அதே கடையில் தான் ஆர்டர் போடல, ஐஸ்கிரீம் கடை. அவங்களும் அட்ரஸ் தெரியாமல் சுற்றிருக்காங்க. மேப் லொக்கேஷனை தப்பாக போட்டிருக்காங்க. என்னத்தை சொல்ல, 20 நிமிஷமாக சுற்றி அலைஞ்சு ஆர்டர் எடுத்துகிட்டு இப்போ கொடுக்க போய்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஆர்டரு கஸ்டமர் பிளேஸ் போயிட்டு டெலிவரி கொடுத்துட்டு உங்களை நான் கூப்பிட்றேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஆர்டரை எடுத்துகிட்டு வந்துட்டோம், கஸ்டமர் பிளேஸ் வந்துட்டோம். கஸ்டமர் பிளேஸ் வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆகுது. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றாங்க. அட்ரஸுமே ராங்காக போட்டிருக்காங்க போல். அரை மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன், ஆர்டர் கொடுக்க முடியல. ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தாச்சு, ஆனால் கொடுக்க முடியல. இப்போ நான் எடுத்துகிட்டு வந்தது ஐஸ்கிரீமு, அது பாட்டுக்கு உருகிக்கிட்டே இருக்குது.
A few moments later.
இப்போ ஜொமேட்டோவோட கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கேட்டிருக்கேன், கஸ்டமர்கிட்ட பேசிட்டு கூப்பிடுங்க அப்படின்னு. ஒரு 20 நிமிஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். 12 மணிக்கு லைன் பண்ணால் மணி இப்போ 1 ஆயிடுச்சு. ஒரு ஆர்டர் கூட இப்போ நம்ம டெலிவரி பண்ணவே இல்லை.
A few minutes later.
Okay friends, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம். கஸ்டமர் வந்து ஃபோன் எடுக்கலை. அப்புறம் நம்மளோட கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி நம்மளோட ப்ராப்ளத்தை சொல்லியிருந்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கொண்டு வந்த ஃபுட்டை போயிட்டு எங்கே டெலிவரி எடுத்தீங்களோ அவங்க கொண்டு போய் ரிட்டன் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஆர்டர் வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிடுறோம், கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஃபுட்டை போய் ரிட்டன் கொடுக்க போகிறோம். அதுக்குமே வந்து நமக்கு பே கொடுத்துட்றாங்க. ஸோ வர்றதுக்கு ஒரு பே, ரிட்டன் போகிறதுக்கு ஒரு பே கொடுத்துட்றாங்க. மொதல் ஆர்டரே வேறு லெவலில் ஆர்டரு கொண்டு போய் கொடுத்துருவோம். அப்படி நான் கூப்பிட்றேன். வெயிலாக இருக்கனால ஃபோன் ரொம்ப ஹீட் ஆகிட்டு இருக்குது. நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
இப்போ இந்த ஆர்டருக்கு ஹிஸ்ட்ரியை பாருங்களேன். இப்போ ஃபஸ்ட்டு ஆர்டரை பிக்கப் பண்ணி நம்ம போனோம், 79 ரூபா என்னமோ கொடுத்தான். ஆனால் ஆர்டர் ஃபுட்டை வந்து நம்ம டெலிவரி கொடுக்கல. அதனால் வந்து ஆர்டர் not கம்ப்ளீட்னு போட்டுட்டான். ஓகேவா? பட் அது அங்கேருந்து நம்ம ரிட்டன் வர வந்தோம். ரிட்டன் வந்ததுக்கு ஒரு அமௌண்ட்டு போட்டிருக்கேன், 85 ரூபா போட்டிருக்கான் பாருங்க. ஒரே ஆர்டருக்கு வந்து 2 பேமெண்ட் இன்றைக்கி வந்து நம்ம வாங்கியாச்சு. <laughs> அது போக வந்து இன்னொரு ஒரு ஆர்டர் வர விழுந்துச்சு, அதையும் வந்து இப்போ நம்ம டெலிவரி பண்ணியாச்சு. மொத்தம் 3 ஆர்டர் வந்து நமக்கு கணக்குக்கு 3 ஆர்டர் வந்து நமக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மொத்தம் வந்து 67 ரூபா ஒரு ஆர்டரு, 85 ரூபா ஒரு ஆர்டரு, 79 ரூபா ஒரு ஆர்டரு. பார்த்தது என்னமோ ஒரு ஆர்டரு தான், ஆனால் ஏர்னிங்ஸ் போட்டு நமக்கு 3 ஏர்னிங்ஸாக கொடுத்துருக்கான். இன்றைக்கி வந்து நம்ம எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணியிருக்கோம்னா 232 ரூபா ஒரே ஆர்டரு. ஒரு ஆர்டரில் வந்து 232 ரூபா இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். வேறு லெவல்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோவில் என்ன பண்ணியிருக்கோன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி போன ரைடு வந்து நம்ம ஏர்னிங்ஸ்க்காண்டி போகல, நம்மளோட ஸ்டார் அந்த கிரேடை வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணலான்னு தான் இன்றைக்கி ரைடு போயிருந்தேன். இன்றைக்கி 3 ஸ்டார் போட்டிருந்தாங்க. நான் ஏன் இதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஸ்டார் பாயிண்ட் கூட கூட வந்து நமக்கு டியூட்டிக்கு போகும்போது ஆர்டர்ஸ் கொஞ்சம் நிறையா கிடைக்கும். ஸோ அதை நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றக்காண்டி தான் இன்றைக்கி வந்து நான் ரைடிங் போயிருந்தேன். நினச்ச மாதிரி வந்து 3 ஸ்டார் எடுத்துட்டேன். ஸோ ஏர்னிங்ஸ்லாம் வந்து அடுத்தடுத்ததில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் அப்கிரேட் ஆகிடுவோம். அப்கிரேட் ஆகிட்டு நம்ம ஆர்டர்லாம் கொஞ்சம் நிறையா எடுப்போம். எடுத்துகிட்டு அப்புறம் வந்து நம்ம அடுத்தடுத்த விளாக் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன். நான் நினச்ச மாதிரி எனக்கு வந்து நான் ஸ்டார் ரேட்டிங் நான் எடுத்துட்டேன். ஓகே, போதும். அடுத்த விளாகில் வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.